தோழர் அகரன் மகிழனுடைய வரிகள் இவை. அகரன் மகிழன், எனக்கு இந்த பேரே ரொம்ப பிடிச்ச பெயர். எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணி அவருடைய வரிகளை என்னுடைய குரல்ல கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவருடைய பேஜை போய் செக் பண்ணி பார்த்தபோது எனக்கு பிடித்தமான சில வரிகளை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, நடுத்தர குடும்ப தலைவனுக்கும் உண்டு மாத கடைசியில் மாதவிடாய் வலி. நடுத்தர குடும்ப தலைவனுக்கும் உண்டு மாத கடைசியில் மாதவிடாய் வலி. சூப்பர்ல. அடுத்தது, தனக்கு கிடைத்த ரொட்டி துண்டை தெருநாய்களுக்கு கொடுத்துவிட்டு அதன் குட்டிகளுக்கு தாய்ப்பால் ஊட்டினான் அச்சிறுவன். தனக்கு கிடைத்த ரொட்டி துண்டை தெருநாய்களுக்கு கொடுத்துவிட்டு அதன் குட்டிகளுக்கு தாய்ப்பால் ஊட்டினான் அச்சிறுவன். சூப்பர். அடுத்தது, ஒரு தேநீர் என்ன செய்யும்? ஒரு தேநீர் என்ன செய்யும்? அதன் சூட்டை நான் ஆற்றுவேன், அது என் சோகத்தை ஆற்றும்.